அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். கார் ரேஸ் பாதுகாப்பு பணியின் போது உயிரிழந்திருக்கக்கூடிய உதவி ஆணையர் சிவகுமார் இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை தீவுத்திடலில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த ஒரு கார் ரேஸை நடத்தக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட எதிர்ப்புகளும் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. இந்த கார் ரேஸ் தேவையற்றது அப்படின்னும் இவ்வளோ கோடி ரூபா செலவு பண்ணி இந்த ரேஸை நடத்துறதுக்கு என்ன ஒரு காரணம், இந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை தமிழ்நாட்டு மக்கள் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் அவங்கவுங்களுடைய தேவைக்காக மக்கள் போராடிட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயத்த உங்களுடைய பொழுதுபோக்குக்காக பண்ணுறது அப்படின்றது அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு ஏகப்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் குறித்து கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் முக்கியமாக இருக்கக்கூடிய நிறைய அரசியல்வாதிகளும் இந்த ஒரு விஷயத்தை தான் தெரிவிச்சிருக்காங்க. இதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் முழுக்க முழுக்க அவங்களுடைய பொழுதுபோக்குக்காக மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சென்னை மாதிரி ஒரு தலைநகரில் ஏற்கனவே இவ்வளோ டிராஃபிக்கின் போது ஒரு வழியவே தனியாக ரேஸ் நடத்துகிறாங்க அப்படின்னும், அதுவும் ட்ராக்ல நடத்தாமல் தீவுத்திடலை சுற்றி நடத்துறது அப்படின்றது ரொம்பவே தேவையற்ற ஒரு விஷயம். இதனால் ஏகப்பட்ட பேருக்கு இடையூறு தான் விளைவிக்கும் அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரேஸ் அறிவிச்ச காலத்திலிருந்தே தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது ஏற்கனவே இந்த கார் ரேஸ் நடத்தவே கூடாது, இது மக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட கண்டனங்கள் வந்துட்டு இருக்கும்போது இந்த ரேஸ் பாதுகாப்பு பணிக்காக செயல்பட்டு இருக்கும்போது ஆவடியை சார்ந்த உதவி ஆணையர் ஆவடியை சார்ந்த உதவி ஆணையர் சிவகுமார் பார்த்தீங்கன்னா மாரடைப்புனால உயிரிழந்திருக்காரு. காவலர்களுக்கு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையை கொடுத்து தூங்க விடாம அவங்கள ரெஸ்டே எடுக்க விடாம இந்த ரேஸ் பாதுகாப்பிற்காக நாள்தோறும் அவங்கள வேலையை செய்ய வச்சது தான் ஸ்ட்ரெஸ் ஆகி அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஸ்ட்ரெஸ் ஆகி அவருக்கு மாரடைப்பு வந்திருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை அப்படியே பார்த்தீங்கன்னா மறைச்சும் இருக்காங்க அரசாங்கம். இறந்த காவலரான சிவகுமாருடைய குடும்பம் இந்த பிரச்சனையை குறித்து பேசக்கூடாது அப்படின்னு உடனடியாக சென்னை கமிஷனர் அருண் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் காசோலையும் வழங்கியிருக்காரு. அவர் இறப்பிற்கு என்ன காரணம்னு கூட யோசிக்காம உடனடியாக இந்த பூசி மொழி இருக்கக்கூடிய அரசாங்கத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த பிரச்சனையை முழுக்க முழுக்க ஆரம்பித்து வைத்திருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.